ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திர கிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்குது இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது. அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது. இது இந்தியாவில் தெரிய போகுது. இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன வருடத்தில் நடந்ததெல்லாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது. அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறனால பொதுமக்கள்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம். எப்போல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழுதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும்னு இருக்குதுங்க. அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இருந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது. இது பொதுமக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும். முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை தொகுப்பை கொடுக்குறேன். அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு தொ- ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது பத்து மணிக்கு தொடங்குறதாவே எடுத்துங்களேன். அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும். அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. ஆஹ் தண்ணி வந்து அருந்தலாம். அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அருந்திடுறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு ப- பின் பிற- பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம். இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ஆறு மணிக்கு ப- பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து தண்ணீர் மட்டும் வேணால் த தாகம் இருந்தால் அதை தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம். அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும். இல்லையேல் அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்ற விதிங்க. வெளியில் வந்து சுற்றி த- உலாவுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்வது சிறப்பை தரும். அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரேங்க. எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த அஹ், வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க. சென்னையெல்லாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க. பார்க்க இருப்பாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்கும். அதாவது ஆஹ், கும்ப வீட்டில் நடக்க இருக்குது இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி. சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம். மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும். அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். மற்ற நபர்கள் வெளியில் போகலாம். அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அஹ் இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரகத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட த- பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஆஹ் உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நட்சத்திர நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து த- பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது விசேஷத்தை கொடுக்கும். ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொ தொடங்க இருக்குது. செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க. இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு. ஏன்னா ராகு கிரக கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெ மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகளை எதுவும் த தடாதுன்ற விதிங்க. அது இந்த கிரகணம் தொ தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது. ஆனால் இந்தியாவில் தெரியலை, அதனால நமக்கு பாதிப்பு இல்லை. அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்டம் வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள், ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம். பூ அதாவது கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு, விமான விபத்துக்கள், இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா? அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம். நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும். மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது, தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும். நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும். அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நன்ம நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க. அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது. அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளும் சீற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் கவனமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிண கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க. இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது. அது முழுமையான சந்திரகிரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது. இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க. உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலில் போயிட்டு விளக்கு போட்டிருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்ன்ற விதிங்க. மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது. நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலை ஆறாயிரத்துக்கு முன்பாக மகர ராசி என்பது ஒரு சரராசி. எந்த ஒரு காரியத்தையுமே சட்டுன்னு செய்து முடிக்கணும், அந்த பட்டுன்னு அதை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஆனால் இவரோட இவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு வருட காலமாக திட்டமிட்ட காரியங்கள் எதுவுமே நடக்கலை அப்படின்றது தான் விதிங்க. முயற்சி எடுத்துகிட்டு பார்ப்பாங்க, இந்த வேலையை இந்த நேரத்தில் முடிச்சிடணும்னு நினைப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால தடைபட்டு போயிடும். அதனால பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏன் சார் என்ன காரணம்? நாங்கள் சு அப்படியே பம்பரம் போல் சுழண்டுட்டு இருந்த நபர் தானே மகர ராசி அன்பர்கள் தான். என்ன காரணம்னு தெரில, அதே அறிவு தான், அதே புத்தி தான், தெளிவாக தான் சிந்திக்கிறோம். இதுக்கு முன்னாடி தெளிவாக சிந்திக்காத ஒரு சில காலகட்டத்தில் கூட நல்லது நடந்தது. ஆனால் சிந்தித்து சிந்தித்து செயல்படுறோம், ஆனால் தடைகளாகவே வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்க எண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தெளிவாக ஒரே ஒரு விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேருந்து உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சந்திக்க போகிறீங்க, வாழ்க்கையில் வளம் பெற போகிறீங்க. கடந்த ஏழு வருட காலமாக இது நடக்காதா நடக்காதான்னு ஏங்கி காத்திருந்த ஒரு விஷயங்கள் உங்களோட கண் முன்னே உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாயிடுச்சு. ஏன் சார் இதுக்கு முன்பாக இந்த மாதிரியான கஷ்டங்கள் சந்திச்சோன்னாக்கா ஏழரை சனியானது உங்களோட வாழ்க்கையில் நடந்தது, அதுதான் உண்மையான விஷயங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏழரை சனின்றது ஒன்று வந்துருச்சு அப்படின்னாவே முன் ஜென்மத்தில் அவன் என்ன பாவ புண்ணியங்கள் செய்திருக்கானோ இந்த ஜென்மத்தில் அந்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை அனுபவிக்கணுன்றதான் விதிங்க. அதனால தான் ஒவ்வொரு நபர்களும் இந்த உலகத்தில் வந்து பிறப்பெடுத்திருக்கோம். அப்போ பிறப்பின் ரகசியத்தை உணரணும்னாக்கா ஏழரை சனி வந்தே தீரணும். அப்போ ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டத்தில் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தை இந்த ஜென்மத்தை அனுபவிப்பீங்க. சார் நல்லது தானே செஞ்சுட்ருக்கேன் எல்லா நபர்களுக்கும், ஆனால் என்னை தீ தீங்கு வருதுனாக்கா முன் ஜென்ம பாவத்தின் தொகுப்பு. அதனால் இந்த இந்த நேர காலகட்டத்தில் கடந்த ஏழு வருட காலகட்டத்தில் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், முக்கியமாக நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறுறது, நல்ல ஜாப்ல இருந்துட்டு இருந்திருப்பீங்க மகர ராசிக்காரர்கள்லாம், ஒரு வேளை வெளிநாடுகள்லேயே இருந்திருப்பீங்க, நல்ல வேலைவாய்ப்பு அவங்களோட வந்து நீ இந்த நிறுவனத்தில் நீ தான் தலைமையான பொறுப்பில் இருப்பீங்க, நீ இந்த நிறுவனத்தையே உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நட்புக்கு பாத்திரத்தை பாத்திரமாக இருந்த அந்த மகர ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இங்கேயே இருந்துருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதை மீறி இல்லைங்க எனக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, என் தன் மனைவி மனைவி இருக்குது, குழந்தைகள் இருக்காங்க, சொந்த பந்தம் இருக்காங்க, அவங்களோட போய் கொஞ்ச நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பீங்க.
ஆனால் இங்கே வந்து வெளிநாடுகளுக்கு திரும்ப போக முடியாத ஒரு சுச்சுவேஷனும் இந்த குடும்பத்தில் எந்த காரணத்துக்காக சந்தோஷத்துக்காக வந்தீங்களோ அந்த சந்தோஷங்களாம் இழந்து மன நிம்மதி குறைந்து பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டு கணவனுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவுகள் பிரச்சனைகளை சந்திக்கிற காலகட்டங்களாக உங்களுக்கு உருவெடுத்திருக்கும். நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறி இருப்பீங்கன்ற விதிங்க. அப்போ நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறனுக்கு முன்ஜென்ம கருமாவின் தொடர்பு தான் விதின்றது விதிங்க. அதனால் நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேண்டாம். இந்த சனி பகவான் உங்களை விட்டு விலகி போயிட்டார். இனிமேலுக்கு இன்னும் அடுத்த முப்பது வருட காலகட்டங்கள் பட்டமரம் தொழில்ற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களானது உங்களோட வாழ்க்கையில் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. இனிமேல் உங்களோட வாழ்க்கையில் எந்த விதத்தையும் குற்றங்களோ குறைகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏழரை சனி தாக்கங்கள் முழுமையாக விட்டு விலகி போச்சு. வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னாக்கா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு அந்த குளத்துல குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு போட்டிருக்க ட்ரெஸ்ஸை அந்த குளத்துக்கு இருக்க அங்கே பக்கத்தில் டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க அதில் போட்டுட்டு விநாயகர் கோயிலுக்கு ஒரு செதுத்தங்காய் வாங்கி உடைச்சிட்டு அங்கே சனி பகவானை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா முன் ஜென்ம பாவத்தின் தொகுப்புல முழுமையாக இறக்குனதா அர்த்தம்ன்றீங்க அப்படி போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஏழு வருட காலமாக நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் இந்த மாத காலகட்டத்திலேருந்து நடக்க நடைபெற போகுது. முக்கியமாக வேலை இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு உருவாக போகுது. குடும்பத்தில் திருமணமே ஆகலை எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாக போகுது. குழந்தை பேர் இல்லை சார் நான் திருமணம் ஆச்சு அங்கே அந்த கோயிலுக்கு போயிட்டோம் இந்த கோயிலுக்கு போயிட்டோம் எதேதோ பரிகாரம் செய்து பார்த்துட்டோம் ஆனால் குழந்தையே இல்லை அப்படின்னு ஏங்கி தவித்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துகிட்ருக்கு முக்கியமாக உங்களுக்கு மட்டும் இந்த விளக்கத்தை நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா பசி இருக்கவனுக்கு மட்டும்தான் பசியின் அந்த அந்த பசியின் அருமை புரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி நீங்கள் கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு மட்டும் இந்த விதிகளை சொன்னால் தான் புரியும். மற்ற ராசிக்காரர்கள் சொன்னால் அந்த அவங்க நலமாக இருப்பாங்க அவங்களுக்கு தொ தோணாது. அதனால் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேங்க. இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கிரகண தோஷம் சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று தொடங்க இருக்குது அப்போ நீங்கள் வெகு நாட்கள் ரொம்ப ஏக்கத்தோடு நின்றீங்க. இது கிடைக்காதா அது கிடைக்காதா இது கிடைச்சிட்டா என்னோடய வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொற்றுவனே ஒரு வேலை கிடைச்சிட்டா போதும் திருமணம் ஆகிட்டா போதும் குழந்தை பேர் பெற்றெடுத்தா போதும் அல்லது கடனை அடைச்சிட்டா போதும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருப்பீங்க இல்லைங்களா? ஒரு வீடு கட்டினா போதும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தன்று உங்களோட வீட்டிலேயே அமைதியாக உட்காந்து ஏதாவது உங்களுக்கு பிடித்த கிரகம் அது விநாயகர் பெருமான் இருந்தால் விநாயகருக்கான காயத்ரி மந்திரம் அம்மனுக்கான அம்மன் பிடித்திருந்தால் அம்மனுக்கான காயத்ரி மந்திரத்தை வந்து அந்த மூன்று மணி நேரம் அதாவது ஒன்பது மணி ஏழாம் தேதி அன்று நைட்டு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி இரவு நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலும் தொடங்க இருக்கிறதுனால அந்த அந்த காலகட்டத்தில் அந்த கிரகத்தின் மந்திரங்களை உச்சாடனம் செய்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அது ஒரே காரியத்தை ஒரே எண்ணத்தோடு நீங்கள் இந்த காரியம் எனக்கு நடக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டுதல் எடுத்துட்டா நான் அந்த அந்த கிரகணம் தோ ஏற்பட்டு நாற்பது நாட்களுக்குள்ளார அந்த காரியம் வெற்றி பெறுன்ற விதிங்க. வாய்ப்பு இருந்தால் இதை பயன்படுத்தி பாருங்கள்.
உங்களுக்கு வாழ்க்கையில் வளம் பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக உருவாகுதுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. இந்த வருட காலகட்டத்தில் முக்கியமாக இந்த மாத காலகட்டம் உங்களோட வீட்டின் வாய்க்கிறதை அதிர்ஷ்ட தேவதை தட்டக்கூடிய ஒரு காலகட்டம் உத உதயமாக போகுது. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர்களும், வீடு மனை வாசல் இல்லையேன்னு கஷ்டப்பட்ட நபர்களும் நிரந்தரமான ஒரு வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் கட்டக்கூடிய யோகங்களும், சொந்த பந்தத்தினால இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமும், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளும், வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் ஏற்பட்டு அதனால் ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாக போகுது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.